பெற்றோர்கள் அல்லது விஜய் அவர்களை வழிநடத்துபவர்களை எதிர்த்தும் கலை, இசை, நடனம், எழுத்து போன்ற தான் சார்ந்த துறைகளில் சுதந்திரமாக செயல்பட்டு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமும் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்திக் கொள்ள தீவிர ஆர்வம் கொண்டும் சமூகத்தில் தனிக்கென தனக்கென தனி இடத்தை பிடிப்பதற்காகவும் தான் சார்ந்த துறைகளில் புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதிலும் பிடிவாதமாகவும் தன் மீது அதீத நம்பிக்கை கொண்டும் மற்றவர்களிடமிருந்து தனித்து நிற்கவும் தனக்கென தனித்துவமான அடையாளத்தை உருவாக்கவும் தீவிர முயற்சிகளில் இறங்குவதுடன் அனைத்து நிலைகளிலும் உறுதியான வெற்றிகளை குவித்திருப்பார். தன்னுடைய நடுத்தர வயதில் தனித்துவமான சிந்தனை, சமூக அக்கறை, தைரியமான முடிவெடுக்கும் திறன் காரணமாக அரசியல் துறையில் ஈடுபட்டு தலைமை பதவிகளை அடையும் வாய்ப்பை தேடி தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்துள்ளார். இவருடைய இலக்குகளை நோக்கிய கடுமையான உழைப்பு மற்றும் சகிப்புத்தன்மை, பொறுப்புணர்வு, அரசியலில் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டும்.